ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு சந்தோஷ செய்தியை உன்னிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று உன் அம்மா நான் உன்னை தேடி வந்தேன். நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் உனக்கு உறுதியாக நிறைவேற்றி தரப்போகிறேன். இந்த இரண்டு பிரபஞ்ச அறிகுறிகள் உன் மனதில் கனவாக வந்து கொண்டே இருந்தால், உன் ஞாபகமாக இருந்து கொண்டே இருந்தால், நீ மனதார நேசிக்கும் உறவு உறுதியாக உனக்கு கிடைப்பார். உன்னை தேடி வருவார், உன் வசமாவார், உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார் என்பதை உன் அம்மா இந்த நேரத்தில் உனக்கு உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். யார் உன்னிடம் வர வேண்டுமோ, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் உறுதியாக உன்னிடம் தஞ்சம் அடைவார். நம்பிக்கையோடு இரு. உன் ஆழ்மனதில் நீ எதை நினைக்கின்றாயோ அதை உறுதியாக நிறைவேற்றி கொடுத்து நீ மனதார நேசிக்கும் உறவை உன் வசமாக்குகிறேன். உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வைக்கிறேன். அவர் எந்த மூலையில் இருந்தாலும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். இந்த இரண்டு அறிகுறிகள் உனக்கு கனவாக தோன்றிக் கொண்டே இருந்தால் நிச்சயமாக இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதிப்படி நீ மனதார நேசிக்கும் உறவு உன் வாழ்க்கை துணையாக உன்னை நாடி வருவார். உன்னுடைய கனவில் கடல், ஏரி போன்ற இயற்கை காட்சிகளும், கடலில் நீ குளிப்பது போல், கடலுக்கு செல்வது போல உனக்கு கனவு வந்து கொண்டே இருந்தால் உன் உறவு உன்னை தேடி வரப்போகிறார் என்று தெரிந்து கொள். மாற்றும் அதாவது மற்றும் மலைகளும் மலை சார்ந்த இடங்களும் உன் கனவில் வருகிறது என்று நினைத்தால் உன்னை விட்டு போன உறவு கண்டிப்பாக உன்னை தேடி வருவார் என்று உணர்ந்து கொள். வெகு சீக்கிரம் உன் உயிரான உறவு உன்னை நாடி வருவார். இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.